Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் Ganesh Gandhi. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து real estate investment for NRI. So NRI அப்படின்னு எடுத்தீங்கன்னா இதில் ரெண்டு விதமாக NRI வருவாங்க. ஒன்று வந்து பெர்மனன்ட் NRI, அதாவது they are Indian citizen as well as அந்த எந்த கண்ட்ரியில் இருக்காங்களோ அங்கேயும் அவங்க சிட்டிசன் கேரக்டராக இருப்பாங்க. இல்லை பேரண்ட்ஸ் வந்து அங்கே ஒர்க் பண்ணி அவங்களுடைய குழந்தைங்க இப்போது கணக்கெடுத்தீங்கன்னா அவங்களே நம்ம NRIன்னு கணக்கெடுப்போம். ஆனால் அவங்களுக்கும் இந்த டெம்பரரி கான்ட்ராக்டர் இருக்காங்க பாருங்கள், அதாவது 5 வருஷம் கழிச்சு நான் வீட்டுக்கு வந்துடுவேன், 3 வருஷம் கழிச்சு நான் வீட்டுக்கு வந்துடுவேன், 10 வருஷம் கழிச்சு என் கான்ட்ராக்ட் முடியுது, so I back to India அப்படிங்கிறதுக்கும் ரெண்டு பேரையுமே NRI தான் எடுக்கிறாங்க. ஆனால் இதில் பெர்மனன்ட் NRI கான்ட்ராக்ட் பேசிஸ், அதாவது ஒரு குறிப்பிட்ட காலங்களுக்கு NRIயாக இருக்கிறதுங்கிறது ரெண்டு விதம் இருக்குது. ஸோ இங்கே NRIக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு பொறுத்த வரைக்கும் ரியல் எஸ்டேட்டில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு லாக்இன் ஃபெசிலிட்டி வச்சுருக்காங்க. எதுக்காக இப்படி வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்கிறேனே, இப்போ ஒரு NRI ஒரு பர்சன் வராரு, அவர் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் ஒர்க் பண்ணுறாரு, அவர் திருப்பி இன்வெஸ்ட்மெண்ட் இப்போ இந்தியாவில் தான் பண்ணுறாரு, இந்தியாவில் மட்டும்தான் அவர் வாங்குறாரு. ஏன்னா அவருக்கு வந்து இந்தியன் சிட்டிசன் இல்லையா, ஸோ அவர் இந்தியன் சிட்டிசனாக அவர் வாங்குறாரு. ஸோ அவருடைய ஓன் சோர்ஸ்க்கு பண்ணுறாரு, பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு NRI, அதாவது இப்போ அவுட் ஆஃப் நாடு கண்ட்ரிலேருந்து எந்த நாடாக வேணால் இருக்கலாம், அவருக்கு இந்தியாவில் இப்போதைக்கு சொத்துமுன்னு சொல்லி எதுவும் இல்லை, சொந்தக்காரங்க தான் இருக்காங்க. அவர் அந்த நாட்டுக்கு ஒரு சிட்டிசனாகவே அவர் மாறிட்டார், இல்லை அந்த சிட்டிசன் அவருக்கு அவர் விசா கொடுத்துட்டாங்க அப்படின்னா அவர் இங்கே விவசாய நிலம் வாங்க முடியாது. எதனால் வாங்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் இப்போ வாங்குறாரு அப்படின்னா அவர் அந்த இடத்துலயே இன்னொருத்தருக்கு கைமாற்ற முடியும். அவர் டைரக்டர்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிக்கலாம், இல்லை அந்த கம்பெனியோட டைரக்டர் சொல்லி வேறு ஒரு நாடுக்கு அந்த பொருளை கைமாற்ற முடியுது. அதனால தான் NRIக்கு இந்த நாம்ஸை கொடுத்தாங்க. ஏன் அக்ரிகல்ச்சர் லேண்டில் கொடுத்தாங்க அப்படின்னா, விவசாய நிலம் அப்படின்னு பார்க்க சொல்ல அந்த இடத்த அவங்க எப்படி வேணாலும் கன்வெர்ட் பண்ணலாம். இது அவங்க இண்டஸ்ட்ரீஸாக மாற்ற முடியும், கமர்ஷியல்ஸாக மாற்ற முடியும். டைட்டானியம்லாம் எவ்வளோ இருக்குல்ல, கோலெல்லாம் இருக்குது இல்லைங்களா, நிலக்கரியெலாம் இருக்கு இல்லையா. ஸோ அந்த மாதிரி கிரிட்டிக்கல் இஷ்யூஸ்லாம் வருது அப்படிங்கிறதுனால தான் NRIக்கு அவங்க இந்த ரூல்ஸை எடுத்துகிட்டு வந்தாங்க. என்ன ரூல்ஸு? விவசாய நிலத்தை வாங்கக்கூடாது அப்படின்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு விவசாய நிலம் தான் வேணும், நான் வந்து என்னுடைய ஓன் யூஸுக்கு தான் பார்க்க போகிறேன் அப்படின்னா நீங்கள் ரெண்டு விதமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். ஒன்று, உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் வாங்குறது, இல்லைன்னா நீங்கள் RBIயில் அப்ரூவல் வாங்குறோம். ஸோ அந்த வேலையை நாங்களே பண்ணி கொடுப்போம் உங்களுக்கு. நீங்கள் Property எதுன்னு சூஸ் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு RBIயில் என்ன வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு, எவ்வளோ வாங்கி கொடுக்கணும், ஸோ என்னென்ன அப்ரூவல் எங்கே எங்கே வாங்கணுமோ அது எல்லாமே நாங்களே உங்களுக்கு செட் பண்ணி கொடுப்போம். ஆனால் Land சைஸ் வந்து அதிகமாக இருக்கணும். நீங்கள் 1 ஏக்கர் 2 ஏக்கர் வாங்குறதுக்கு நம்ம RBIயில் அலைஞ்சோம் அப்படின்னா அந்த 2 ஏக்கருக்கு எவ்வளோ செலவாகுதோ அதுக்கு ஈக்குவல் செலவு RBIயில் ஆகும். ஸோ நம்ம நம்பர் ஆஃப் Land இன்க்ரீஸ் பண்ண பிறகு அவங்கக்கிட்ட ஒரு செக்யூரிட்டி டெபாசிட்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதை டெபாசிட் பண்ணதில் பண்ணிட்ட பிறகு நம்ம அப்ரூவலுக்கு போகலாம். இது அக்ரிகல்ச்சர் லேண்டுக்கு. சப்போஸ் நான் அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் வாங்குறேன் அப்படின்னா எந்த இஷ்யூஸும் இல்லை. பிளாட்ஸ்லாம் வாங்குறேன், அப்ரூவ்டு பிளாட்ஸ் வாங்குறேன் அப்படின்னா பிரச்சனை இல்லை.
அதை உங்களுக்கு ஈஸியாக பண்ண முடியும். சரி, இப்போ இந்த NRI அப்படின்னு பார்க்க சொல்ல அவங்க எதுக்காக ப்ராப்பர்ட்டியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்ல என்னென்ன ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க முக்கியமாக ரெண்டு விஷயங்கள் அதிகமாக கவனம் செலுத்துவாங்க. நம்பர் 1, நம்ம இந்தியாவில் தானே இருக்க போகிறோம், நம்ம இந்தியாவுக்கு தானே போக போகிறோம், ஸோ நம்ம இந்தியாவில் வாங்கணும் அப்படிங்கிறது அவங்களுடைய முதல் கவனமாக இருக்கும். ரெண்டாவது இஷ்யூ அவங்க ஃபேஸ் பண்ணுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ப்ராப்ளமாக ஃபேஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த ஆக்குப்பை. நம்ம இல்லாதப்போ நம்ம அந்த இடத்த யார் பார்த்துக்கிறது, நம்ம லேண்டாக வாங்கினா யார் பார்த்துக்கிறது, நம்ம பிளாட்டாக வாங்கினா யார் பார்த்துக்கிறது, நம்ம அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டல் மெயின்டைன்லாம் பண்ணணுமே அதெல்லாம் யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிற இஷ்யூஸ் வரும். ஓகேங்களா? ஸோ இந்த ப்ராப்ளத்தை நாங்கள் சால்வ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் இங்கே இல்லை அப்படின்னா ரீசேல் யார் பண்ணுறது, ரீசேலுக்கு யாருக்கு போய் சைட்டு காட்டுவாங்க, யாரை அரேஞ்ச் பண்ணுவாங்க, அந்த வேலையும் நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேவா? ஸோ இந்த ரெண்டு ப்ராப்ளம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது ரெண்டுமே நாங்கள் கேர் பண்ணிடுவோமா? ஃபைன். இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். இப்போ இந்த ரியல் எஸ்டேட் அப்படின்னு வர சொல்ல இந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம 2-3 விதமாக பிரிக்கலாம். இப்போ நீங்கள் உங்கள் பேருக்கு வாங்கணும்னா வாங்கலாம். நீங்கள் அங்கே இருந்தபடியே இங்கே ஒருத்தருக்கு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுக்குறீங்க. ஸோ அந்த பவர் ஆஃப் அட்டார்னியில் அவர் பேருக்கு நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி கொடுப்போம். அவரால் சேல் பண்ண முடியாது. புரியுதுங்களா? உங்கள் சார்பில் அவர் இங்கே கையெழுத்து போட்டு உங்களுக்கு பதிலாக அவர் வாங்கிப்பாரே தவிர உங்களுடைய அனுமதி இல்லாமல் அவரால் விற்கவும் முடியாது, அடமானம் வைக்கவும் முடியாது. ஸோ நீங்கள் இங்கே வரணுன்ற அவசியமே இருக்காது. நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா வரலாம். ஓகேவா? இது எல்லா ப்ராப்பர்ட்டிக்கும் பொருந்தும். சப்போஸ் நான் Agriculture Land தான் வாங்குவேன், அக்ரிகல்ச்சர் பண்ண போகிறேன், என்னுடைய ஃப்யூச்சருக்காக நான் பண்ண போகிறேன் அப்படின்னா சின்ன இடம் தான். நான் என்ன பண்ணுறது அப்படின்னா உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் பேரில் நீங்கள் வாங்கலாம். ஓகேங்களா? நீங்கள் சப் கான்ட்ராக்டில் இருக்கீங்க, ஒரு குறிப்பிட்ட காலம் தான் இருக்கீங்கன்னா அதோடைய ப்ரூஃப்லாம் எங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நாங்கள் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டில் அதை அப்ரூவல் வாங்குவோம். இவர் வந்து கான்ட்ராக்ட் பேஸில் தான் இவர் NRI, பெர்மனெண்ட் NRI கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்க அப்ரூவல் கொடுத்தா உங்கள் பேருக்கே டைரெக்டாக நம்ம ரிஜிஸ்டர் பண்ணலாம். அப்படி இல்லை அவங்க அப்ரூவல் கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் ஃபேமிலி மெம்பர் பேருக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ நீங்கள் அதுக்கு பே பண்ணலாம், உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பே பண்ணலாம், கணக்கெலாம் காட்டலாம். ஆனால் ரிஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க பேருக்கு தான் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி வெரிஃபிகேஷன் வேலை, டாக்குமெண்ட் பார்க்குறது, Land கரெக்டாக அக்வசேஷன் ஆயிருக்கா, ஸோ லேண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்கா, லேண்டோட சாண்டில் ஏதாவது பிரச்சனை இருக்காங்கிற வேலை எல்லாமே நாங்களே பார்த்துருவோம். ஸோ ரீசேல் பண்ணுறதும் நாங்களே பண்ணிடுவோம். ஃபைன். ஸோ இப்போ இந்த ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நம்ம என்னென்ன ஏரியா கவர் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா, Chennai ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம், கோயம்புத்தூர் ஃபுல்லாகவே கவர் பண்ணுறோம், திருப்பதி கொஞ்சம் ஆல்மோஸ்ட் அந்த ஒரு 10 கிலோமீட்டர் ரேடியஸில் தான் நம்ம அதில் எடுத்திருக்கோம். ஏன்னா அங்கே வந்து கொஞ்சம் 10 to 20 kilometre radius வரும். ஓகே, அம்மன் கோயில் இருக்கு இல்லையா, அது வரையும் தான் வரும். திருப்பதி டெர்மினஸ்லேருந்து அம்மன் கோயில் சரௌண்டிங் ஏரியா ஃபுல்லாகவே எடுத்திருப்போம்.
காளஹஸ்தி கூட பண்ணலாம். காளஹஸ்தி கூட ஓரளவு நம்மளால் போக முடியும். ஸோ Chennai யில் எங்கே வேணும்னாலும் நம்மளால் பண்ண முடியும். எஸ்பெஷலி Chennai சரௌண்டிங் தான். தமிழ்நாட்டில்னு எடுத்திங்கன்னா Chennai சரௌண்டிங்கில் எந்த ஏரியா வேணாலும் நம்ம பண்ணலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி வேணும்னாலும். நீங்கள் லோன் போக போகிறீங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்டை விட்டுருங்க. கேஷ்னா மட்டும் அப்பார்ட்மெண்ட் உங்களுக்கு ஓரளவுக்கு லாபம் கொடுக்கும். ஓகேவா? நாங்கள் ஏன் அதை திருப்பி திருப்பி சொல்கிறோன்னா, உங்களுக்கு 1% 2% தான் உங்களுக்கு ரெண்டல் இன்கமே இருக்கும். அதில் ஈல்டு கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா. ஸோ அதுக்கு ஃபிக்ஸட் டெபாசிட்லேயே அந்த பணம் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ உங்களுக்கு பெரிய லாபம் இருக்காது. இல்லை நான் அப்பார்ட்மெண்ட்டு தான் வாங்கணும், அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி தான் நான் வாடகைக்கு விட்டு தான் வரணும் அப்படின்னா அது ரொம்ப பெக்யூலியராக தேடி பிடிச்சி நம்ம வாங்க வேண்டியது இருக்கும். சின்ன சின்ன அப்பார்ட்மெண்ட்ஸ் வாங்கணும், அப்போ தான் உங்களுக்கு அது லாபம் கிடைக்கும். அதுவும் ஊரை தள்ளி போய் வாங்கணும், ஊருக்குள்ளெல்லாம் வாங்க முடியாது. ஒரு 20 ரூபா 25 லட்ச ரூபாயில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கி அதை நீங்கள் இன்றைக்கி வாடகைக்கு விட்டிங்கன்னா ஃப்யூச்சரில் அது நல்லா வாடகை கொடுக்கும். இல்லை அப்போ உங்களுக்கு விலையும் கொஞ்சம் ஓரளவுக்கு ஏறும். இப்போவே நம்ம 70 லட்ச ரூபாயில போய் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை வாங்கணும் அப்படின்னா நாளாச்சுன்னா அது 1 ரூபாய்க்கு போகும். ஸோ அப்போ நம்ம லோன் போட்டிருப்போம். இல்லை நீங்கள் கேஷாக வாங்கினா வெறும் 30 லட்ச ரூபா லாபத்துக்கு அந்த அப்பார்ட்மெண்ட்டை நீங்கள் 10 வருஷம் 15 வருஷம் காத்துக்கிட்டு இருக்கணும். ஸோ அது உங்களுக்கு பெரிய லாபம் கொடுக்காது. அதனால தான் நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை ஃபில்டர் பண்ணி பண்ணுங்கன்னு சொல்கிறது. சப்போஸ் கமர்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வேறு ஒரு ஃபார்மேட் இருக்குது. ஸோ நான் கமர்ஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் நல்ல ரெண்டல் இன்கம் பார்க்கலாம். கமர்ஷியல் Land இருக்குது, இண்டஸ்ட்ரியல் Land இருக்குது. ஸோ அதெல்லாம் உங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் உங்களுடைய தேவைகளுக்கு ஏற்ற மாதிரி நம்மளால் பூர்த்தி செய்ய முடியும். ஸோ உங்களுக்கு suppose real estate investment <coughs> suppose உங்களுக்கு ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா கீழே நம்மளுடைய Whatsapp நம்பர் இருக்குது, அதில் என்கொயரி பண்ணிக்கலாம். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, take care, bye.